அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாம் ஹதீஸுடைய வரலாற்று, சஹாபாக்களுடைய வரலாற்றுகளில் எத்தனையோ சஹாபாக்களை பற்றி கேட்டிருப்போம், அவருடைய வரலாறுகளை நிறைய படித்திருப்போம். ஆனால் வரலாற்றில் இந்த சஹாபியின் பற்றிய ஹதீஸுகள் ரொம்ப குறைவாகவே இருக்கும். அவருடைய பேரும் கூட நாம் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு சஹாபியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜுலைபீப் என்ற ஒரு சஹாபி. அவரோட பேர் ஜுலைபீப். இவர் பார்ப்பதற்கு கொஞ்சம் என்ன சொல்ற, தோற்றங்கள் ஒரு மாதிரியாக, ஒரு கேலி கிண்டல். நம்ம இன்றைக்கி சில பேரை பார்த்தோன்னே, சில பேர் பார்த்தா பார்க்க ஒரு கம்பீரமாக தோற்றமாக அவங்கள்ட்ட பேசுகிறதுக்கே நமக்கு ஒரு பயம் வரும். சிலர்களை பார்த்தோன்னே ஒரு கேலி கிண்டல் செய்வோம், அவங்களோட தோரணைகளை பார்த்து கேலி கிண்டல் செய்வோம். இதே போல் இந்த சஹாபியும் அன்றைய காலகட்டத்தில் இவருடைய தோற்றங்கள், இவருடைய நடவடிக்கைகளை பார்க்கின்ற பொழுது எல்லோரும் இவரை கேலி கிண்டல் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவருடைய பேரும் ஜுலைபீப், அதாவது அரபு தேசத்தில் கேலி பண்ணக்கூடியவர், அந்த பேர் மாதிரி ஒரு நகைச்சுவை பேராக இது இருந்து கொண்டிருந்தது. அதனால் அவர் எல்லோருமே ஒரு வெறுக்கத்தக்க ஒரு பார்வையில் பார்த்து கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட நிலையில் இவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறார். சந்தித்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஹாபிக்கு சலாம் சொல்கிறாங்க. அவர் பதில் சொல்கிறாரு. அப்போ நீங்கள் நலமாக இருக்கிறீங்களா அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது இவர் நலமாக இருக்கிற யார் ரசூல் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த சஹாபி ஜுலைபி சஹாபி ரசூலாட்ட கேட்குறாரு, எனக்கு மறுமையில் ஹூரின் பெண்கள் கிடைப்பாங்களா அப்படின்னு கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உங்களுக்கு மறுமையிலும் ஹூரின் பெண்கள் கிடைப்பாங்க, இந்த உலகத்திலும் உனக்கு மனைவி கிடைப்பாங்க அப்படின்னு சொன்னோடனே இவருக்கு ஆச்சரியமாக இருக்குது. அப்போ அவர் கேட்குறார், நான் இப்படி இருக்கிறேனே, என்னுடைய தோற்றங்கள் என்னுடைய நடவடிக்கை இப்படி இருக்குது, அப்படி இருக்கும்போது எனக்கு யார் பெண் தருவாங்க யார் ரசூலல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது, இந்த வீட்டுக்கு போங்க, இந்த வீட்டில் பெண் இருக்குது, நீங்கள் கேளுங்கன்னு சொன்னோடனே இந்த சஹாபி என்ன செய்கிறாரு, ஜுலைபீம் அந்த வீட்டுக்கு போய் பெண் கேட்கிறார். பெண் கேட்டவுடனே இவருக்கு பெண் கேட்டவுடனே அந்த வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாரு, அவரை பெண் தர மறுத்து விட்டு அனுப்பி விட்டுறார். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஹாபி சொல்கிறாரு. சொன்னோடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி நான் வாரேன் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வீட்டுக்கு போகிறாங்க. போனவுடனே உங்கள் வீட்டு பெண்ணை மனம் முடிச்சு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்கணுன்னே அந்த வீட்டில் உள்ள ஆண் சொல்கிறாரு, யார் ரசூலல்லாஹ், உங்களுக்கு மனம் முடிச்சு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு நீங்கள் ரசூலாச்சே, உங்களுக்கு மனம் முடிச்சு கொடுக்கறதுல எங்களுக்கு எந்த தயக்கமும், நாங்கள் மனம் முடிச்சு தரோம் அப்படின்னு சொன்னோடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இல்லை எனக்காக நான் கேட்கல, ஜுலைபீம்காக நான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னோடனே ரசூல் ஸல்லல்லாஹு அந்த வீட்டுக்காரர் சொல்கிறாரு, இல்லை இல்லை மறுத்துடுறாரு, என்னுடைய மனைவிட்ட நான் ஆலோசனை கேட்டு சொல்கிறேன்னு சொல்லி மனைவிட்ட கேட்கும்போது மனைவி சொல்கிறாங்க, நம்ம பெண்ணுக்காக வேண்டி பல இடங்கள்ல இருந்து பெரிய பெரிய இடங்கள்ல இருந்து வந்துட்டுருக்கு மாப்பிள்ளை, இவருக்கு போய் ரசூல்லா கேட்குறாங்களே, வேண்டான்னு சொல்லுங்க அப்படின்னு மனைவி சொல்கிறாங்க. அப்போ கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேரும் பேச்சை கேட்டிருந்த அந்த பெண், மணப்பெண் என்ன செய்கிறாள், இருவரையும் அழைத்து ரசூல்லாவே வந்து என்ன கேட்குறாங்க, பெண் கேட்குறாங்களே, அப்போது நம்ம மறுக்கக்கூடாது, அதனால் நான் கண்டிப்பான முறையில் நான் அவரை திருமணம் முடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொன்ன உடனே என்ன ஆயிடுது அப்படின்னு சொன்னால், திருமணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜுலைபீமுக்கும் அந்த பெண்ணுக்கும் திருமணம் முடித்து கொடுத்துட்றாங்க. காலங்கள் என்ன செய்யுது, சென்று கொண்டிருக்கிறது. அப்பொழுது ஒரு போர் ஒன்று அறிவிக்கப்படுகிறது. அப்போ அந்த போரில் கலந்து கொள்வதற்காக ஜுலைபீம் என்ன செய்கிறாரு, போகிறாரு. போனோடனே அந்த போர் முடிஞ்சிருது. அந்த போரில் முஸ்லீம்கள் வெற்றி அடைஞ்சிடுறாங்க. அப்போது அந்த போரில் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த போரில் கலந்து கொண்ட ஷஹீதானவங்களோட உடலெல்லாம் அவங்க உறவுக்காரர்கள்லாம் தேடிக்கொண்டு இருக்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, நீங்கள் யாரை தேடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, எங்களுடைய சொந்தக்காரங்கள்லாம் இறந்துருக்குறாங்க ரசூல்லா, நாங்கள் உங்களை தேடுறோம் அப்படின்னு. சரி நீங்கள் தேடுங்க அப்படின்னு. மறுபடியும் ரசூல்லா கேட்குறாங்க, நீங்கள் யாரை தேடுறீங்களா அப்படிங்கும்போது, ஆமாம் ரசூல்லா, எங்களுடைய சொந்தக்காரங்கள்லாம் இறந்துருக்குறாங்க, அவங்கள தேடி கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தேடி இருக்கும்போது இப்போ ரசூல்லா அழுகுறாங்க, கண்ணுலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்போது, அப்போது நீங்கள் யாரை தேடுறீங்க யார் ரசூலல்லா அப்படின்னு கேட்கும்போது, நான் ஜுலைபீமை தேடுறேன், நீங்களும் தேடுங்க அப்படின்னு சொல்லி அப்படியே பார்க்கும்போது ஜுலைபீம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து எதிரிகள் 7 பேரை ஷஹீதாக்கிட்டு அதுக்கு மத்தியில் அவங்க படுத்து கிடக்குறாங்க. ரசூல்லா பார்த்தோன்னே அவங்கள பார்த்துட்டு துடிச்சு போய் கண்ணீர் விட்டு அழுது அவங்கள ஜனாசாவை கையில் தூக்கிட்டு வந்து அடக்கம் செய்கிறாங்க. அடக்கம் செஞ்சு முடித்தோடனே அப்படியே அழுதுகிட்டே இருந்த வானத்தை பார்த்து ரசூல்லா அழுதுகிட்டே இருந்துட்டு கொஞ்ச நேரத்தில் சிரிக்கிறாங்க. சிரித்த உடனே சஹாபாக்கள் பார்த்து, யார் ரசூலல்லா என்ன முதல்ல அழுதீங்களே இப்போ சிரிக்கிறீங்களேன்னு கேட்கும்போது ரசூல்லா சொன்னாங்க, முதல்ல ஜுலைபீமுடைய மரணம் என்னை மிகவும் பாதித்திருந்தது, அதனால் நான் அழுதேன். அது பின்பு சுன்னத்தில் வந்து அவர் ஹூர்லின் பெண்களோடு இருக்கிறத பார்த்தோன்னே எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா அவர் ஒரு வார்த்தை கேட்டார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கு பொய்யாகாதில்ல. அவங்க என்ன சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உனக்கு இந்த உலகத்திலும் மனைவி கிடைப்பாங்க, மறுமையிலும் கிடைப்பாங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த வாக்கு வந்து பொய்யாகாதில்ல. அதனால் அவருக்கு ஹூர்லின் பெண்களோட சுன்னத்தில் இருக்கிறத பார்க்குறாங்க. அதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி நிறைய தலாக்கு ஹுலா இதெல்லாம் எதுக்கு நடக்குதுன்னு சொன்னால், பொண்ணு படிச்சிருக்கா, பொண்ணு அழகாக இருக்கா, பையன் படிச்சிருக்கானா, பையன் அழகாக இருக்கானா, வசதி இருக்கா, வீடு இருக்கா, இதை தான் நம்ம பார்க்குறோமே தவிர அவங்களுடைய குடும்பத்தார்கள், அவர்கள் பெற்றோர்கள், குடும்பத்தாருடைய அந்த குணாதிசயங்கள் என்ன, அவங்களுடைய ஈமானுடைய வாழ்க்கை என்ன, இதெல்லாம் யாருமே பார்க்குறதில்ல. யார் அதை பற்றி யாரும் விசாரிக்கிறதே இல்லை. கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு பையன் படிச்சிருக்கான், வீடு இருக்குது, இதை தான் பார்க்குறாங்க. பொண்ணு அழகாக இருக்குது, படிச்சிருக்கு, இதை தான் பார்க்குறாங்க. இப்படி பார்த்து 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 தான் இன்றைக்கி நிறைய ஹுலா தலாக்கில் வந்து நின்று கொண்டிருக்கிறது. இதை எதற்காக சொல்கிறேன்னு சொன்னால், தயவு செஞ்சு நம்ம பிள்ளைகளுக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், பணம், அழகு, அந்தஸ்து, படிப்பு இதெல்லாம் பார்க்காம முதல்ல அந்த மணப்பெண்ணிடம் தீன் இருக்குதா, மணப்பெண்ணிடம் தீன் இருக்குதா, குடும்பத்தார்கள் எப்படி இருக்கிறாங்க, அவங்களோட தீனுடைய சூழ்நிலையில் இருக்கிறாங்களா, பெற்றோர்கள் தீனுடைய சூழ்நிலையில் இருக்கிறாங்களா, மணமகனுடைய பெற்றோர்கள் மணமகனுடைய பெற்றோர்கள் இவங்கெல்லாம் எந்த சூழ்நிலையில் இருக்காங்க, இந்த பெண் எந்த சூழ்நிலையில் வளர்ந்துருக்கு, இந்த ஆண் எந்த சூழ்நிலையில் வளர்ந்துருக்காங்க, தீனுடைய அடிப்படை இருக்கிறதா என்று இதெல்லாம் பார்த்து நாம் என்ன செய்யணும், திருமணம் முடித்து கொடுத்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் வந்து என்ன செய்வான், அந்த வாழ்க்கையில் பரக்கத் செய்கிறான். அந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பரக்கத் செய்கிறான். யார் வந்து இதை வெளிரங்கத்தை மட்டும் பார்க்கின்றார்களோ அவர்களுக்கு அது நஷ்டத்தில் தான் முடிகிறது. யார் மறுமையை பார்த்து திருமணம் முடிக்கின்றார்களோ அவர்களுக்கு இம்மையிலும் சிறப்பான வாழ்க்கை அமைகிறது, மறுமையிலும் சிறப்பான வாழ்கிறது. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை எல்லா மணமக்களுக்கும் மணமக்களுக்கும் தந்தரு புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.